I am standing on behalf of the DMK party to oppose this bill. The Tamil Nadu Legislative Assembly has passed a unanimous resolution not to pass this bill. But the government is on its process. We reject the bill in its entirety because it is legally flawed, constitutionally indefensible, and morally reprehensible. Sir, why a certain community is being targeted is our question. I don't want to go into the merits of the bill or in detail because many others have spoken. Moreover, it is of no use. It's a futile exercise because this government has got ears, but it won't listen to the opposition views.
இந்த தீய செயல் அனைத்தையும் ஆதரிக்கின்ற தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக கும்பல். ஆகவே இந்த தமிழகத்தில் 26 வர்ற தேர்தலில் ஹிந்து விரோத தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக கூட்டத்தை மக்கள் ஸ்கொயர்லி டிஃபீட் பண்ணணும். இந்த தீய சக்திகள் இருந்தால் ஹிந்துக்களால் வாழ முடியாதுங்கிறது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில், ஈரோட்டில், திருச்சியில், வெள்ளூரில், எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான ஹிந்து ஏழை மக்களுடைய நிலங்களெல்லாம் வக்கப் ப்ராப்பர்ட்டியா? நான் கேட்குறேன், அறிவாலயத்தை வக்கப் ப்ராப்பர்ட்டின்னு கேட்டு கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டாலினுக்கு உரைச்சிருக்கும். அதை கேட்கலைங்கனால பண்ணுவீங்களா? ஏன் இந்த ஹரியானாவில் இருக்கிற சோனியா காந்தியோட குடும்ப பண்ணை வக்கப் ப்ராப்பர்ட்டின்னா காங்கிரஸ் ஆதரிச்சிருக்காதுல்ல, இந்த சட்டத்தை ஆதரிச்சிருக்கும், வக்கப் போர்டை ஆதரிச்சிருக்காது. ஆகவே இவர்கள் ஹிந்து விரோத தீய சக்திகள். நான் கேட்குறேன், நான் கும்பிடுற திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி கோவிலை கொடுத்துட்டேன், அதனால திமுக வந்து பார்லிமெண்ட்டில் அதை வந்து அபகரித்தது, வக்கப் போர்டு அபகரித்தது சரின்னு. நான் கேட்குறேன், உதயநிதி ஸ்டாலின் கிறிஸ்தவர்னு சொல்லியிருக்கார்ல, அவர் வந்து தொழுகை நடத்துகிற சர்ச்சை சொல்லியிருந்தால் இந்த திமுக அரசாங்கம் பண்ணியிருக்குமா? என்ன அராஜகம் நடக்குது நாட்டில்? 1995 இந்த வக்கப் சட்டம் வந்தப்ப வக்கப் போர்டில் இருந்த நிலம் 8 லட்சம் ஏக்கர், இன்றைக்கி 12,40,000 ஏக்கர் எங்கேருந்து வந்தது? சரி, பார்லிமெண்ட்டில் இவ்வளோ பேசுகிறாங்க, முஸ்லீம்களின் மத உரிமையை பாதிக்குதா? ஏயா, இந்த சாமி இல்லைன்னு சொல்கிற ஈவேரா கூட்டம் வந்து நீங்கள் எல்லாருமா உட்காந்து எங்கள் ஹிந்து கோவிலை ஆக்கிரமித்து வச்சுட்டு இருக்கீங்களா இல்லையா? இந்த சட்டம் வக்கப் போர்டை இது ரீஆர்கனைஸ் பண்ணதான். ஆனால் அதை அரசாங்கம் எடுத்துக்கல, வக்கப் போர்டு அது முஸ்லீம்கள்கிட்ட இருக்குது. ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு ஹிந்து கோவில்களை கொள்ளையடிக்கிறீங்களே திராவிடியன் ஸ்டாக், இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு என்ன ரைட் இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு? திருச்சி சிவாலாம் மனிதர்களா? பார்லிமெண்ட்டில் என்ன பேசுகிறீங்க? நான் கேட்குறேன், என் ஊரில் என் வீதியில் இருக்குது நல்லமுத்து மாரியம்மன் கோயில் நேற்றுக்கு போயிருந்தேன் நான். வருஷத்துக்கு 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போகிறீங்க. ஒரு கரண்ட்டு பில்லு கட்டுறீங்களா ஐயா? கோவில் பணத்தை உண்டியல்லேருந்து எடுத்துன்னு போகிறீங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? திருட்டு தானே, கொள்ளை தானே. நீங்கள் பணத்தை கோவில் பணம் எடுத்துன்னு போகிறீங்களே, ஒரு தீபம் போடுறதுக்கு எண்ணெய் வாங்குறது இல்லை, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறது இல்லை அறநிலையத்துறை. பின்ன எதுக்கு பணத்தை தொடுற? இது கொள்ளை இல்லையா? ஹிந்துக்களுடைய மத உரிமையை வந்து பறிக்கிறது இல்லையா? ஆனால் நீங்கள் பார்லிமெண்ட்டில் அவ்வளோ பேசுகிறீங்க. நல்ல வேலையாக திருச்செந்துறை மாதிரி பல கிராமங்களை இந்த புண்ணியமா நரேந்திர மோடி சர்க்கார் காப்பாற்றிருக்கு சார், ஏழை எளிய மக்களை. அதை எதிர்த்து ஓட்டு போட்ட அத்தனை பேரும் ஹிந்து விரோதிகள். இவர்கள் தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டும்.